இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை விசுவாசியுங்கள். மாற்கு 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஜெபம் பண்ணுகிறதன் மூலமா ஒரு அற்புதத்தையோ ஒரு விடுதலையையோ நாங்கள் பெற்றுக்கொள்ளணுமா இருந்தா, நாங்கள் அப்படி ஜெபம் பண்ணுகிறதன் மூலமா நாங்கள் அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்தால் மாத்திரமே அந்த காரியம் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். வேதாகமத்துல அநேக நபர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஜெபம் பண்ணி அவர்களுடைய வாழ்க்கை மாறுகிறது. நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அவருடைய சிறையிருப்பு மாறுகிறது. ஜெபம் பண்ணுகிறது நிமித்தம் அநேக அற்புத அதிசயங்களை செய்கிறார்கள் என்று நாங்கள் வேதாகமத்துல பார்க்கிறோம். ஆனா அவர்கள் யாருமே அவிசுவாசமா ஜெபம் பண்ணவில்லை. இயேசு இந்த பூமியில ஊழியம் செய்த காலம் முழுவதுமே ஒவ்வொரு சீசர்கள் மத்தியிலும் அவிசுவாசங்கள் காணப்படுது. தேவன் எல்லா இடங்கள்லயுமே அற்ப விசுவாசிகளை நீங்கள் நம்புங்கள், விசுவாசமா இருங்கள் என்று சொல்லி அநேக இடத்துல தேவன் அற்ப விசுவாசிகளை என்று சொல்லித்தான் ஊழியம் செய்கிறார். எல்லா இடத்துலயுமே அவிசுவாசங்கள் காணப்படுது. ஆனா விசுவாசம் என்றது நாங்க தேவனை உறுதியோட நம்பி காணாததை நம்புறது தான் விசுவாசமா காணப்படுது. அந்த விசுவாசம் எங்களோட வாழ்க்கையில இருக்குமா இருந்தா நாங்க ஜெபம் பண்றதுக்கு முன்னமே இந்த காரியம் தேவன் எனக்கு தந்துட்டாருன்னு நாங்க விசுவாசிக்கிறது போது அந்த காரியம் எங்களுக்கு உண்டாகுது. மற்றையபடி நாங்க ஜெபம் பண்ணி பார்ப்போம், நடந்தால் நடக்கட்டும், கிடைத்தால் கிடைக்கட்டும் என்று ரெண்டு மனதோட நாங்க ஜெபம் பண்ணுவோமா இருந்தா அந்த காரியம் நாங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டோம். இல்லை இந்த காரியத்தை தேவன் எனக்கு செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோட நாங்க ஜெபம் பண்ணுவோமா இருந்தா மாத்திரம்தான் நாங்க அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளலாம். வசனம் சொல்லுது, விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். ஜெபத்துல விசுவாசம் தான் முக்கியமா காணப்படுது. எந்த காரியத்தை நாங்க கேட்டாலுமே தேவன் எனக்கு இதை கண்டிப்பாக தருவார் என்றதை நாங்க விசுவாசிக்கிறவர்களாய் காணப்படணும். ஆனா ஜெபத்திலையும் நாங்க தேவனுடைய சித்தத்தின்படி வேதத்தின்படி தேவனுக்குள்ள நாங்க கேட்கிறோமா இருந்தா தேவன் ஏற்ற காலத்துல அதை நமக்கு தருவார். மற்றையபடிக்கு நாங்க தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை கேட்கும் போது அதை எவ்வளவு விசுவாசமா கேட்டாலுமே தேவன் எங்களுக்கு தரமாட்டார். தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு பிரியமானதை நாங்கள் விசுவாசமா தேவனிடத்துல கேட்கும்போது தேவன் அதை எங்களுக்கு தர வல்லமையுடையவராக காணப்படுறார். அதனால நாங்க ஜெபிக்கும் போது முதலில் விசுவாசிப்போம், அப்பொழுது அவைகள் எங்களுக்கு தேவன் கொடுப்பார். Have a nice day.